ஈமானை நாசமாக்கும் சினிமா மோகம். ஈமான் என்றால் என்ன? அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது, அவனுடைய மலக்குகளை நம்பிக்கை கொள்வது, அவன் இறக்கிய வேதங்களை நம்பிக்கை கொள்வது, அவன் அனுப்பிய ரசூல்மார்களை நபிமார்களை நம்பிக்கை கொள்வது, அவன் ஏற்படுத்தியிருக்கின்ற மறுமையை நம்பிக்கை கொள்வது, விதியின் நன்மை தீமையை நம்பிக்கை கொள்வது. நம்பிக்கை மட்டுமா? அல்ல. இந்த நம்பிக்கை எல்லாம் நல்ல அமல்களாக செயல்களாக வெளிப்பட வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறவர் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவனையே வணங்க வேண்டும், ஐந்து வேளை தொழ வேண்டும், அவனுடைய பிரியத்தை நேசத்தை நாடி விரும்பி அவனுக்கு பிடித்ததை எல்லாம் செய்ய வேண்டும். இந்த நம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒன்றை ஒருவர் விட்டுவிட வேண்டும். மலக்குகளை ஒருவர் நம்புகிறார். மலக்குகள் தன்னுடைய தோள் புஜத்தின் வலப்பக்கம் இடப்பக்கம் இருக்கிறார்கள் என்று நம்புகிறார். வலப்பக்கம் இருக்கிறவர் நன்மையை எழுதுகிறார், இடப்பக்கம் இருக்கிறவர் தீமைகளை எல்லாம் எழுதி பதிவு செய்கிறார். ஆக மலக்குகள் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு நமக்கு மலக்குகள் மூலமாக இந்த இடத்தில் பதிவு செய்யப்படுகிற நிலை இருக்கிறது என்றால், ஒரு வார்த்தையை சொல்வது, ஒரு கெட்டதை பார்ப்பது, எல்லாவற்றிலும் அவர்கள் அந்த தீயதை எழுதி விடுவார்களோ என்று பயப்பட வேண்டும். ஆகவே அந்த காரியங்கள் இந்த ஈமானின் காரணமாக விடப்பட வேண்டும். வேதங்களை நம்புகிறோம், அல் குர்ஆனை நம்புகிறோம், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த வார்த்தையை நம்பியதனால் அல்லாஹ் சொன்னது கட்டுப்பட வேண்டும். அதுதான் அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு. ரசூலை நம்புகிறோம், ரசூல் சொல்லிவிட்டார்கள், இதற்கு பிறகு மறு பேச்சே இல்லை, கட்டுப்பட வேண்டும். மறுமை நம்புகிறோம், இதற்கெல்லாம் அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கேட்பானே, இதை செய்யலாமா, இதை பார்க்கலாமா, இதை கேட்கலாமா, இதற்கு அல்லாஹ்வோட என்ன பதில் சொல்ல போகிறோம், எதற்கு இந்த குழப்பம், எதற்கு இந்த அழிவு, எதற்கு இந்த தீமை, இதை விட்டு விலக வேண்டும். நாளைக்கு அல்லாஹ்விடம் பதில் சொல்ல வேண்டும், அல்லாஹ்விடம் கூலியை பெற்று சொர்க்கம் போக வேண்டுமே அந்த மறுமையிலே. ஆகவே இதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். விதியை நம்புகிறோம், அல்லாஹ் விதித்ததை நாடியதை பொருந்திக் கொண்டு பொறுமையை கடைபிடித்து தீமையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்டு அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்க வேண்டும். இது ஈமான். ஆக ஈமான் என்பது அல் ஈமானு, ஈமான் என்பது கவுலுன் அமலுன், அது சொல்லிலும் செயலிலும் இருக்கின்றது. யஸீது வ யன்குஸ், அது அதிகரிக்கவும் செய்யும் குறையவும் செய்யும். அது எப்படி அதிகரிக்கும்? நல்ல அமல்களை நாம் செய்யும் பொழுது ஈமான் அதிகரிக்கும். பாவங்களை தீமைகளை செய்யும் போது, அதை பார்க்கும் போது, அதை கேட்கும் போது, அதை பேசும்போது ஈமான் குறையும். அதுதான் பாவங்கள், மாசியா.
ஆக ஈமானுடைய தன்மை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுவது நம்முடைய ஒவ்வொரு உறுப்பிலும் இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு உடலின் மயிரிலும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உடம்பின் மயிர்களில் கூட நமக்கு ஒரு ஈமான் இருக்கிறது. ஒரு முஸ்லீம், ஒரு ஆண் தாடி வளர்க்கிறான், அது வெறும் மயிர்தான். ஆனால் ஈமானின் தன்மை, என் நபி இட்ட கட்டளை வளர விடுங்கள். ஈமான் எப்படி வெளிப்படுகிறது பாருங்கள். ஒரு முஸ்லீம் ஆடை அணிகிறான், அந்த ஆண் தன்னுடைய கீழாடை கணுக்கால் கீழே போகக்கூடாது என்று நினைக்கிறான். ஏன்? என் நபி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார், அவரை நான் ஈமான் கொண்டிருக்கிறேன், அது வெளிப்படுகிறது. ஒரு முஸ்லீம் பெண் தன்னுடைய அழகு அலங்காரம் அத்தனையும் அந்நிய ஆண்களுடைய பார்வையை விட்டு மறைக்கிறாள். ஏன்? ஒரு ஆடையிலே அவள் மறைப்பது வெறும் ஆடையை கொண்டு மறைப்பது அல்ல, அது ஈமானை கொண்டு அவளை மறைப்பது அல்லாஹ்வுக்காக, நபியின் கட்டளைக்காக. ஆக ஈமான் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுவது நம்முடைய உறுப்புகள் மூலமாக, நம்முடைய பார்வை, நம்முடைய பேச்சு அனைத்திலும் வெளிப்படுகிறது. சினிமா இந்த அத்தனையும் நாசமாக்கக்கூடியது. உறுப்புகள் மூலமாக ஈமானை நீங்க வெளிப்படுத்த நினைத்தால் சினிமாவை பார்க்கும் பொழுது அந்த ஈமானை அது அழிக்கும், நாசமாக்கும். பாவங்களின் பக்கம் அது உங்களை கொண்டு போகும், நம்மை நிச்சயமாக இழுக்கும். அதிலே ஒவ்வொரு சத்தமும் நம்முடைய ஈமானை கெடுக்கும். அங்கே பேசப்படுகிற பேச்சுக்கள் கேட்கப்படுவது நம்முடைய ஈமானை பாதிக்கும். அங்கே பார்க்கப்படுகிற பார்வை அத்தனையும் நம்முடைய ஈமானை கேள்விக்குறியாக்கும். ஏனென்றால் சினிமா என்பது நல்ல அமல்களின் பக்கம் நம்மை ஆர்வம் ஊட்ட ஊட்டுவதற்காக எடுக்கப்படுவது அல்ல. அது ஒரு கேளிக்கை, நேரம் விரயம், நம்முடைய அகீதா, நம்முடைய ஈமானை நாசப்படுத்தக்கூடிய எல்லா தந்திரங்களும் அதில் இருக்கிறது. கிராபிக்ஸ் இருக்கிறது, நம்முடைய மூளையை, நம்முடைய சிந்தனையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதற்கு இருக்கிறது. அவருடைய தொழில்நுட்பம் நம்மை கவனிக்க வைத்து, கூர்ந்து கவனிக்க வைத்து நம்முடைய நினைவை தடுமாற வைக்கக்கூடியது. ஏன் சினிமா பார்த்து பலர் பைத்தியங்களாக மாறுகிறார்கள்? ஏனென்றால் அவர்களை அந்த அளவுக்கு சினிமா கட்டுப்படுத்தி ஆக்கிரமிக்கிறது. ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும், நபிக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு செய்வதற்கு சினிமா தூண்டுகிறது, அந்த பாதிப்பை, தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது நம்மிலும் நம்முடைய பிள்ளைகளிலும் நம்முடைய மனைவி, நம்முடைய குடும்பம், சொந்த பந்தம், நம்முடைய ஒட்டுமொத்த உம்மத்திற்கு நாசத்தை விளைவிக்கிறது. யார் மறுக்க முடியும்?